துளசி இலையின் பயன்கள். மழைக்காலத்தில் துளசி இலைகளை நன்கு காய வச்சு காய்ச்சி குடித்து வந்தால் மலேரியா போன்ற விஷக்காய்ச்சல்கள்லாம் குணமாகுங்க. துளசி இலைக்கு மன இறுக்கம், நரம்பு தளர்ச்சி, நரம்பு கோளாறு, ஞாபக சக்தியின்மை, ஆஸ்துமா, இருமல் போன்ற பிற தொண்டை நோய்களையும் உடனுக்குடனே குணமாக்கும் திறனை பெற்றது இந்த துளசி இலை. துளசி இலை தினமும் ஒரு 5 இலை எடுத்து ஒரு டம்ளரில் சேர்த்து குடித்து வந்தீங்கன்னா ஜலதோஷம் பிடிச்சிருந்தாலும் போயிடுங்க. இது துளசியோட பயன்கள். கபத்தை போக்கும், சிறுநீர் பாதையில் உள்ள தொற்று எதனா இருந்துச்சுன்னா அதையும் தீர்த்துடுங்க. மூக்கில் சும்மா தண்ணி மாதிரி வந்துகிட்டே இருக்குது அப்படின்னாலும் இந்த துளசி இலை காய்ச்சி குடித்தாலும் சரியாயிடுங்க. இதய ஆரோக்கியத்துக்கு இது நல்லா பாதுகாப்பு தருங்க. வயிற்றில் உள்ள புழுக்கள் அது போல் இருந்தாலும் அழிச்சிருங்க. தினமும் துளசி இலை 2-3 இலை போட்டு தேநீர் மாதிரி காய்ச்சி குடித்தா நல்லாகுங்க. நன்றி, வணக்கம்.